Five f of x சமம் ரெண்டு எக்ஸ் பிளஸ் அஞ்சு என்க. X not equal to zero எனில் f of x plus two minus f of two by x ஐ காண்க. F of x equal to two x plus ஃபைவ்னு கொடுத்துட்டு எக்ஸ் not equal to ஜீரோன்னு ஒரு கண்டிஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இங்க பாருங்க, சப்போஸ் இது ஈக்குவல் டு ஜீரோவா இருந்துச்சுன்னா ஸோ டோட்டலாக என்ன ஆன்சர் கொடுக்கும் அப்படின்னா இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு ஆன்சர் கொடுத்துரும். அதனால தான் எக்ஸ் not equal to ஜீரோன்னு ஒரு கண்டிஷன் ஃபர்ஸ்டே கொடுத்துட்டு அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, f of x plus two minus f of two divide by x equal to என்ன வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, இப்போ நம்ம சொல்யூஷன் போடலாம். ஓகே, சொல்யூஷனுக்கு என்ன போடணும்? ஆக்சுவலாக எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு இருந்தபோது என்ன நம்மக்கிட்ட இருக்குது? That is two x plus five. That is எக்ஸை இங்கே எக்ஸ்ன்னு போடும்போது இங்கே எக்ஸ் தான் இருக்குது. இப்போ இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் டூ தானே இருக்குது. அப்போ f of x plus two போடுங்க. அப்போ என்ன கிடைக்கும்? டூ பெருக்கல்ல x plus two plus five. இது எப்படி சால்வ் பண்ணுவீங்க? That is two into x two x, ப்ளஸுக்கு plus போட்டுக்கோங்க. டூ இன்ட்டு டூ என்னது? ஃபோர். ஃபோர் ப்ளஸ் ஃபைவ். அப்போ என்ன கிடைக்குது? டூ எக்ஸ் ப்ளஸ் நைன் கிடைக்குது. ஓகே, இப்போ அடுத்தது எஃப் ஆஃப் ரெண்டுன்னு இருக்கும்போது யாருன்னு பார்க்கணும். அப்போ எஃப் ஆஃப் ரெண்டு சமம் என்ன வரும்? டூ எக்ஸுக்கு பதிலாக இன்ட்டு டூ ப்ளஸ் ஃபைவா. அப்போ என்ன கிடைக்குது? ஸோ நாலு plus five that is equal to nine. இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வேல்யூவையும் இந்த வேல்யூவையும் நம்ம என்ன பண்ணணும்? So f of x plus two minus f of two divide by எக்ஸில் வந்து நம்ம புட் பண்ணணும். ஓகே ரைட், என்ன கிடைக்கும் பாருங்க. That is இந்த first f of x plus டூக்கு பதிலாக நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்? Two x plus nine. So அதை நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் டூக்கு பதிலாக என்ன போடணும்? ஸோ மைனஸ் நைன் இருக்குது. ஸோ அங்கேயே மைனஸ் இருக்குது. ஸோ இதுக்கு நைன்னால நைன் போட்டாச்சு, டிவைட் பை எக்ஸ். ஓகே, இப்போ ப்ளஸ் நைனுக்கு மைனஸ் நைன் போணுச்சு. அப்போ two x by x, that is இப்போ எக்ஸுக்கு எக்ஸ் போயிடுச்சுன்னா ரெண்டு. அப்போ இதுதான் வந்து அதனுடைய சொல்யூஷன்.